வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் மீனா சொல்கிறாங்க கோமதி கிட்ட, நீங்கள் இந்த விஷயங்கள்லாம் சொன்னீங்கன்னாக்கா வீட்டில் மாமா சும்மா விட மாட்டாங்க, இவ்வளோ நாளாக ஏன் சொல்லன்ட்டு நம்மளை திட்டுவார், இதெல்லாம் சரியாக வராதத்த, அப்புறம் இப்போ பிரச்சனை தீர்க்க போகிறேன்ட்டு பெரிய பிரச்சனை ஆகுறதுனால அதனால் இது தெரியும் போது தெரியிட்டு இந்த விஷயம் எதுவும் சொல்லாதீங்க அத்தை, இந்த விஷயத்தை நம்ம இதுக்கு மேலே வீட்டில் பேசக்கூடாது, எதாக இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயம் சின்ன விஷயம் தங்கமயில் காதில் விழுந்தால் கூட அவங்க போயிட்டு மாமா கிட்ட சொல்லி இந்த விஷயம் பெருசாகிடும், அதனால் இதை பற்றி நாம் எதுவுமே பேசக்கூடாது, இந்த விஷயத்தை நீங்கள் இப்போ சொல்லாதீங்கன்ட்டு அவங்க தடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் சாப்பிட்றதுக்கு உட்காராங்க. சாப்பாடு கோவத்தோடு எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க கோமதி. பாண்டியன் சிரிக்கிறாரு, எதுக்காக கோவமாக இருக்குது, எதுக்காக சாமான்லாம் பொத்து பொத்துன்னு வந்து வைக்கிற, சொட்டையாயிட போகுதுன்ட்டு, சாமான் தான் சொட்டையாகுது, மனுஷனோட மனசு சொட்டையாயிட்டுக்குதுன்ட்டு அவங்க கோவப்பட்டுக்கிட்டே ஒன்று ஒன்றா எடுத்து வந்து வைக்கிறாங்க. அப்போ எல்லோரும் உட்காந்து சாப்பிடும்போது இவர் சொல்கிறாரு சரவணனுக்கு, உங்களோட முதலாளி என்ன வழியில் பார்த்தேன், உன்னை பற்றி ரொம்ப பெருமையாக சொன்னாருன்ட்டு. அதுக்கு பழனி சொல்கிறாரு, செந்திலோட முதலாளி என்ன சொன்னாருன்ட்டு, இன்னும் அவங்களோடலாம் சரியா இல்லை, ஒழுங்காக வேலை செய்ய சொன்னாருன்ட்டு அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் எல்லோரும் அமைதியாக சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் கோமதி உட்காந்து புலம்புறாங்க, நான் கோவமாக இருக்கேன்னா என்னை யாராவது ஒரு கேள்வி கேட்டாரா பாருன்னுட்டு அவர் கவனிச்சிருக்க மாட்டாருன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க சாப்பிட்றதுக்கு போகிறாங்க. அதனால தான் தங்கமயில் வந்து நிற்கிறாங்க. நான் வேணா சாப்பாடு பரிமாறத்தன்ட்டு வேணான்றாங்க. நீங்கள் எதுவுமே என்னை வேலை செய்ய விட மாட்டேறீங்க, சாப்பாடு நான் போடுறேன்றாங்க. சரி போடுன்றாங்க. இவங்க சாப்பாடு போட்டுக்கிட்டே கேட்குறாங்க ராஜிக்கிட்ட, உனக்கு மாமா மேலே கோவம் இல்லையா, கதிரை திட்டுறாரு அடிக்கிறாருன்னுட்டுன்ட்டு, எதுக்கு கோவப்படணும், இது அவங்க அப்பா பிள்ளைக்கு இருக்கிற விஷயம், அதனால் ஏதாவது பிரச்சனை தப்பு பண்ணாக்கா அவங்க தட்டி கேட்பாங்க, எதிர்த்து பேசினால அவர் அந்த மாதிரி சொல்லிட்டாரு, இதில் என்ன இருக்குது, சண்டை போட திரும்ப சேர்ந்துக்க மாட்டோமான்னு சொல்கிறாங்க. மீனா கேட்குறாங்க, குடும்பம்னாக்கா இதில் இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன விஷயங்கள் நடக்க தான் செய்யும், அதுக்காக பேசாமல் இருந்துட முடியுமான்றாங்க. அதனால் தங்கமயில் அமைதியாக போயிடுறாங்க. இவ சொல்கிறதும் சரிதான், ஆனால் அவர் தான் எதையுமே புரிஞ்சிக்க மாட்றாரு, அவருக்கு புரிய வைக்க முடியல நம்மளாலன்ட்டு இவங்க புலம்புறாங்க. இதே நேரத்தில் தனியாக வந்து நின்றுட்டு இருக்காரு கதிர். அந்த இடத்துல அவங்க மாமா அவங்க அண்ணனுங்களாம் வராங்க. ஏன்டா நீ மட்டும் அங்கே தனியாக வந்து நின்றுட்டு இருக்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்கும்போது, நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ண போகிறேன், இந்த ஊரே விலைக்கு வாங்க, அந்த வீட்டை கூட வாங்கிடுன்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கு அவங்க அண்ணன் நீங்கள் கேட்குறாங்க, அந்த வீட்டை நீ வாங்கிட்டு நாங்கள் எங்கடா போவோன்னுட்டு, நீங்கள் கவலையப்படாதீங்க, ஊரே வாங்குறேன்னும் போது இந்த வீட்டை நான் வாங்கிட்டேன்னா உங்களுக்கு அந்த மாதிரி வீடு கட்டி கொடுக்குறேன், ஆளாளுக்கு வீடு கட்டி கொடுக்குறேன்ட்டு இவர் பெருமையாக சொல்கிறாரு. ஆமாண்டா, இது இவ்வளோ தூரம் பண்ணனாக்கா நீ என்னடா பிஸ்னஸ் பண்ண போகிறேன்ட்டு, அதுதான் என்னன்னு தெரியல, நானும் பிஸ்னஸ் பண்ணனாக்கா அப்பாவை பெருமைப்படுத்தி சந்தோஷப்படுவேன், அப்புறம் அப்பா என்ன சாதாரணமாக ஏற்றுக்குவார், உங்களை மாதிரி என்னையும் ஏற்றுக்குவாருன்ட்டு இவர் குஷியாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை கேட்டு அவங்க அண்ணனும் அவங்க மாமா சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ராஜி மீனா வந்து நிற்கிறாங்க. என்ன நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்ட்டு இவங்க கிட்டையும் பிஸ்னஸ் விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. அதை கேட்டு அவங்களும் சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க மாமா சொல்கிறாரு, இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் எல்லாருமே என் கூட இங்கே மேலே படுத்து தூங்கலாமான்ட்டு. அப்போ சரி நீங்கள் இங்கே படுத்து தூங்குன்ட்டு ராஜி மீனாவும் கீழே வந்துடுறாங்க. தங்கமயில் பார்க்குறாங்க, என்ன இவர் இன்னும் வரலன்ட்டு இவங்க ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பார்த்தா வீட்டில் இருக்குது, அதனால் இவங்கள மேலே வராங்க. மேலே அவங்க மாமா சொல்கிறாரு. சரவணன் எப்படியெல்லாம் கவிதை எழுதி வச்சிருந்தான் தெரியுமான்ட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இவர் வாயை பொத்துறாரு. அதே நேரத்தில் தான் தங்கமயில் வந்து நிற்கிறாங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னுட்டு. ஒன்றும் இல்லை கவிதைன்ட்டு அவங்க மாமா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதே நேரத்தில் கதிர் வந்து நான் தான் கவிதை சொன்ன அதை தான் பேசிகிட்டு இருந்தோன்னுட்டு. சரி மாமா நீங்கள் தூக்க தூங்க வரலையான்ட்டு தங்கமயில் கேட்குறாங்க. நான் அப்புறமா வரேன் நீ போன்னு சொன்னோடனே அவங்க கிளம்பிடுறாங்க. அப்போது செந்தில் கேட்குறாரு சரவணன் கிட்ட, ஏண்ணே நீங்கள் போக மாட்டீங்கன்ட்டு சொல்ல வேண்டியதானேன்ட்டு. நான் சொன்னால் அவ வருத்தப்படுவா, நான் வரலன்ட்டு காற்று காற்று தூங்கிடுவா விடுறான்ட்டு. இவர் கீழே வரலன்னுட்டு தங்கமயில் கிட்ட சொல்லலான்ட்டு இவங்க சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா இவங்க நாலு பேருமா உட்காந்து சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.